Welcome to all. நான் உங்கள் HARD WORK T N P S C இருந்துப்பா. நம்ம மரபு கவிதை previous year questions வந்து பார்த்துட்ருக்கோம். பகுதி இ தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டுகள் டாப்பிக்லேருந்து previous year questions வந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? என்ன இயர்லேருந்து என்ன இயர் வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? அது அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ மரபு கவிதைகளில் கடைசியாக யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மருதகாசி அவர்கள் பற்றி எத்தனை கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு கேள்விகள் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த ஏழு கேள்விகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு மருதகாசி பற்றி ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? சிலபஸில் தான் நமக்கு மருதகாசி அவர்கள் பற்றி இருக்கும். ஸோ நம்ம சிலபஸில் இருக்கிறதுனால மருதகாசி அவர்கள் பற்றி நம்ம கண்டிப்பாக படிச்சுட்டு தான் போகணும். ஸ்கூல் புக்கில் மிஸ் ஆகுது அப்படின்னா என்கிட்ட எக்ஸ்ட்ரா புக் சோர்ஸ் வந்து இருக்குது. அந்த புக் சோர்ஸை ஒரு பிடிஎஃபாக ஸ்கேன் பண்ணி நான் உங்களுக்கு வந்து கொடுத்து நான் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். அதை வந்து தெரில அப்படின்னா நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நான் மருதகாசி பற்றி ஒரு ஓவர்வியூ வந்து கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நான் இந்த கேள்வி கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மருதகாசி அவர்கள் பற்றி பார்க்கலாம். மருதகாசி அவர்கள் பற்றி பார்க்கலாம். அவங்களோட பெற்றோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயம் பெருமாள், மிளகாமி அம்மாள். மருதகாசி அவர்களோட பெற்றோர் யார்? ஐயப்பெருமாள், மிளகாமி அம்மாள். ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி. ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்க மேலைக்காடு. சரிங்களா? திருச்சி மாவட்டத்தில் இருக்க மேலைக்காடு. அவங்களோட காலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் அவரோட காலம். அவரோட சிறப்பு என்ன அப்படின்னா திரைக்கவி திலகம். அவரோட சிறப்பு என்ன? திரைக்கவி திரைக்கவி திலகம். ஓகேவா? சரி, ஐம்பத்தி மூணு வரிகளில் ராமாயண சுருக்கம் வந்து பாடியிருப்பார். எத்தனை வரிகளில்? ஐம்பத்தி மூணு வரிகளில் ராமாயண சுருக்கம் வந்து பாடினவர் யார் அப்படின்னு கேட்டால் மருதகாசி அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் என்ன பட்டம் வந்து வாங்கியிருக்காரு? கலைமாமணின்ற பட்டம் வந்து வாங்கியிருக்காரு. சரிங்களா? என்ன பட்டம்? கலைமாமணின்ற பட்டம் வந்து வாங்கியிருக்காரு. மருதமலை மாமணியே முருகையா அப்படின்ற பாடலுக்கு இவருக்கு தமிழக அரசு பரிசு வந்து கிடைச்சிருக்கும். சரிங்களா? பெற்றோர் யாருன்னு பார்த்துக்கோங்க. ஐம்பத்தி மூணு வரி அல்ல ராமாயண சுருக்கம் வந்து பாடியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கலைமாமணி பட்டம் வந்து வாங்கியிருப்பார். மருதமலை மாமணியே முருகையான்னு சொல்லி மருதகாசி அவர்கள் தான் வந்து பாடியிருப்பார். அதுக்கு தமிழக அரசு பரிசு வந்து கிடைச்சிருக்கும். அவரோட சிறப்பு என்ன அப்படின்னா திரைக்கவி திலகம். சரிங்களா? இப்போ மருதகாசி அவர்கள் பற்றி பார்த்தோம். தெரில அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஏழு கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவும் இல்லை என்று நம்ம வாழ்வினே பஞ்சம் இல்லை. இந்த பாடலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி. அந்த லைனை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவும் இல்லை என்று நம்ம வாழ்வினிலே பஞ்சம் இல்லை என்ற பாடலின் ஆசிரியர் மருதகாசி அவர்கள் தான். திரைக்கவி திலகம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திரைக்கவி திலகம்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி அவர்கள் தான். சரிங்களா? திரைக்கவி திலகம். ஓகேவா? ஸோ மருதகாசி பற்றி படிக்கிறோம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டே என்ன அப்படின்னா திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி அவர்கள் தான். சரிங்களா? இங்கேயும் அதே கேள்வி தான் கேட்டிருக்காங்க. திரைக்கவி திலகம்னா யார்? மருதகாசி அவர்கள். அடுத்த கேள்வி அதே தான். மருதகாசினாலே திரைக்கவி திலகம் யார்? ஒரே ஒரு வரி வந்து கேட்டிருக்காங்க. அந்த வரி என்ன நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
கீழ் காண்பனவற்றுள் பொருத்தமற்றதை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பொருத்தமற்றதை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. திரைக்கவி திலகம், இதில் நம்ம மருதகாசி மட்டும் பார்க்கலாம். பாருங்க, ஆப்ஷன் பி பாருங்க. திரைக்கவி திலகம் ஆ மருதகாசி பாடல்கள் என்னும் தலைப்பில் ஆ மருதகாசியின் பாடல்கள் தொகுக்கப்பட்டு வெளிவந்திருக்கு. சரிங்களா? திரைக்கவி திலகம் தான் யாரு? மருதகாசி அவர்கள். இந்த தலைப்பிலே தான் இவரோட பாடல்கள் வந்து தொகுக்கப்பட்டு வெளிவந்திருக்கு. இது ஒரு பாயிண்டா. ஸோ நம்ம இதில் இது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது, சேமமுறை நாள் முழுதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செலுத்திடுது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி. மருதகாசிலேருந்து ரெண்டு லைன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு லைன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. மருதகாசினா யாருப்பா? மருதகாசினா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரைக்கவி திலகம். சரிங்களா? மறப்பீங்களா? மருதகாசினா யார்? திரைக்கவி திலகம். வாணிதாசன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலர் மணி, அவரோட சிறப்பு பெயர், அதாவது பட்ட பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுரதா, சுரதாவோட இயற்பெயர் சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைமாமணி. சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைமாமணி. ஓகேங்களா? அடுத்தது முடியரசன். முடியரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவியரசு. முடியரசன் அவர்களுக்கு கவியரசுன்னு சொல்லி பட்டம் கொடுத்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகேப்பா. இந்த ஏழு கேள்விகள் என்ன, ஏழு கேள்விகளில் என்ன ரிப்பீட் ஆயிருந்தது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மருதகாசினா நமக்கு ஞாபகம் வருது என்ன? திரைக்கவி திலகம். மருதகாசினா அவர் நமக்கு ஞாபகம் வருது என்ன? திரைக்கவி திலகம். இந்த ஒரு கொஷின்ஸ் தான் ஒரு நாலு வாட்டி நமக்கு ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ஏழு கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா அதில் ரெண்டு கேள்விகள் லைனு, மீதி நாலு கேள்வியுமே திரைக்கவி திலகம்னா யார், திரைக்கவி திலகம்னா யார் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி அவர்கள் தான். சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஒரு ஏழு கேள்விகள் பார்த்தோம். நான் ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பிடிஎஃப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொன்னதுனால இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.